ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். சதுர்யுகம் அவை இரண்டாயிரம்தான் சென்றால் சதுர்முகனுக்கு ஒரு திவசம். தகையார் வாணி பதிமகுடம் கணத்திற் ஒரு பகலிற்றானே. பதினால்வர் இந்திரர் தம் பதம் போம். இந்த விதி எனவே பிரமர் ஒரு கோடி நீங்கில் விண்டுவர்க்கு ஒரு பகலாய் விழி தோன்றி மதி திருமால் ஒரு கோடி இறக்கும் காலம் மலர் அலங்கம் அவிழ்த்து உமையாள் முடிக்கும் நேரம். இந்த சிவஞான தீபம்னு சொல்லப்படக்கூடிய நூலில் உள்ள இந்த செய்யுளுடைய பொருள், சதுர்யுகம் அவை இரண்டாயிரம் தான் சென்றால் சதுர்முகனுக்கு ஒரு திவசம். சதுர்யுகம்னு சொல்லப்படக்கூடியது நமக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள். அப்படி நம்மளுடைய பூலோகத்துடைய முந்நூற்றி அறுபது ஆண்டுகள் தேவர்களுக்கு ஒரு ஆண்டு. அப்படி தேவ ஆண்டில் நாலாயிரத்தி எட்டுநூறு வருடங்கள் கிருதயுகம் அப்படின்னு ஒரு யுகம், அதான் முதல் முதல் யுகம். அது வந்து நான்காயிரங்கிறது முன்னாடி நானூறும் பின்னாடி நானூறும் இருக்கிறதுனால நாலாயிரத்தி எட்டுநூறு வருடம் அது. திரேதாயுகம் அது வந்து தேவ வருடத்தில் மூவாயிரத்தி அறநூறு. துவாபர யுகம் அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி நானூறு. கலியுகம் ஆயிரத்தி இரநூறு. இது ஒரு சதுர்யுகம், நாலு யுகம் சேர்ந்தது. இப்படி ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல், இன்னொரு ஆயிரம் சதுர் சதுர்யுகம் பிரம்மனுடைய ஒரு கங்குல் பொழுது, இரண்டும் சேர்ந்தது ஒரு நாள். சதுர்யுகம் அவை இரண்டாயிரம், அதுமாரி ரெண்டாயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு வந்து ஒரு திவசம், சதுர்முகனுக்கு ஒரு திவசம். தகையார் வாணி பதிமகுடம் கணத்திற் ஒரு பகலிற்றானே. அந்த ஒரு பகலில் பிரம்மனோட ஒரு பகலில் வந்து பதினான்கு இந்திரர்கள் மாறி போயிடுவாங்க. இந்த விதி எனவே பிரமர் ஒரு கோடி நீங்கில். இப்படி இப்படி பிரம்மா வந்து நூறு வருஷம் அவனுக்கு ஆயுசு. அது பிரம்மனோட கணக்குப்படி அவனுக்கு நூறு வருடம் ஆயுள் அந்த உலகத்து நீதிப்படி. அப்படி நூறு வருடம் இருந்து அந்த பிரம்மம் பாண்டு வருவான். அப்படி வரிசையாக பதம் மாறி மாறி வரும், பதவி மாறி மாறி. அப்படி ஒரு கோடி பிரம்மம் மாறினா ஒரு கோடி நீங்கில் பிரமரு ஒரு கோடி நீங்கில் விண்டுவர்க்கு ஒரு பகலாய். இப்படி ஒரு கோடி பிரம்மம் மாறி போனால் விஷ்ணுவுக்கு ஒரு பகல் பொழுது. இப்போ ரெண்டு கோடி பிரம்மன் மாறி போனால் திருமாலுக்கு ஒரு நாள். அப்படி மதி திருமால் ஒரு கோடி இறக்கும் காலம். அப்படி திருமால் ஒரு கோடி அந்த திருமாலோட பதம் முடிகிற சமயம், ஆனால் எத்தனையோ காலம் சமயம். அம்பாளுக்கு எவ்வளோ நேரம்னா, இவ்வளவும் அம்பாளுக்கு எவ்வளோ நேரம்னா, மலர் அலங்கம் அவிழ்த்து உமையால் முடிக்கும் நேரம். அம்பாள் பூ சூடி இருக்கக்கூடிய அம்பாளோட கூந்தலை உதறி அம்பாள் மீண்டும் கொண்டை போட்டுச்சுன்னா அந்த நேரம் தானே இவ்வளவும். அப்படின்னா அம்பாள் காலத்தை கடந்தவள், இன்றைக்கும் உள்ளவள்ங்கிறத இதில் இந்த சிவஞான தீபம்னு சொல்லப்படக்கூடிய நூலில் அருளி செய்திருக்கார்கள். சிவாய நம.